Hello guys, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Death Note வந்து தமிழில் வந்துச்சான்னு கேட்டால் தமிழில் வந்துருச்சு. அது ஈவினிங் அப்போது வந்து ஒரு சில பேர் வந்து மெசேஜ் பண்ணாங்க, ப்ரோ Death Note போடுங்க, Death Note போடுங்க, நெட்ஃப்ளிக்ஸில் இறங்கிருச்சு ப்ரோ அப்படின்னாங்க. நானும் அதை நம்பாமல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு சேனலில் வந்து வந்துச்சு.
Double takedown.
அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா Death Note வந்து தமிழில் வந்துருச்சு. உண்மையாக Death Note வந்து தமிழில் வந்துருச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியம் போட்டிருக்கவங்க வந்து அதில் போய் பார்க்கலாம். சாதாரண ஆளுங்களுக்கு வந்து எப்போவும் தெரியாதுன்னா அது வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Quadra takedown.
அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து சிஎன் கார்ட்டூன் நெட்வொர்க்கில் சோனி வந்து நருட்டோ ஷிப்புடன் வந்துச்சு. அப்புறம் ஆ காட் ஆஃப் ஹை ஸ்கூல், அதுக்கப்புறம் ஒரு சில அனிமே வந்து தமிழில் வரப்போகுது. அதை பற்றி வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்போ வரும் எல்லாம் அதுவும் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Penta takedown.
அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் ஃபோர்த்து தான் டீமன் ஸ்லேயர் இறங்குது, தமிழில் இறங்கும்.
Unstoppable.
அது வரைக்கும் இறங்காது தமிழில். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஜாப்பனீஸில் பார்க்குறவங்க ஆல்ரெடி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கேன். இப்படி பார்க்கலனா கீழே அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் வழி இருக்கும். நீங்கள் கேட்டால் உடனே கிடைக்கும். கமெண்ட் பண்ணால் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, அவ்வளோதான்.
Wipeout.
அது மட்டும் இல்லாமல் நருட்டோ ஷிப்புடென் வந்து டெய்லி ரெண்டு எபிசோடு விட்டுக்கிட்டு இருக்கான். Death Note இது வரைக்கும் ரெண்டு எபிசோடும் தமிழ் டப்பில் விட்டுருக்காங்க. வேறு எபிசோடு விடலை.
Takedown spree.
பார்ப்போம், ஒவ்வொன்றா வருதா இல்லையான்னு பார்ப்போம்.